இயல் 1. செய்யுள். வாழ்த்து - திருவருட்பா. பாடம் அறிமுகம். அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்றும் அருட்பெரும் கருணையே கருவி என்றும் இராமலிங்க அடிகளார் கூறியுள்ளார். மேலும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறும் அவர் பயிர்களிடத்தும் அன்பு செலுத்தினார். வாழ்க்கை மதிப்பு. அனைத்துயிர்கள் மீதும் அன்பு செலுத்தி நாம் வாழும் பூமியை சொர்க்கமாக மாற்றுதல். அப்பா, நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினதருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. இராமலிங்க அடிகளார். பாடலின் பொருள். வள்ளலார் இறைவனிடம் இவ்வுலகில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்த வேண்டும். எல்லா இடங்களிலும் நினது புகழை எடுத்து சொல்லுதல் வேண்டும். அருட்பெரும் கருணையே கருவி என்பதை உலகோர்க்கு உணர்த்த சமரச சுத்த சிவ சன்மார்க்க நெறி தழைத்தோங்க நீ ஒளியாய் விளங்கி நான் கேட்டதை வழங்க அருள் புரிய வேண்டும். நான் தவறே செய்தாலும் நீ பொறுத்தருள வேண்டும். நின்னை என்றும் பிரியாத நிலைமை வேண்டும் என்று வேண்டுகிறார். ஆசிரியர் குறிப்பு. இராமலிங்க அடிகளார் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டத்தில் உள்ள மருதூரில் 5/10/1823 பிறந்தார். ராமையா சின்னம்மை இணையர்க்கு ஐந்தாவது மகனாக பிறந்தார். இவர் வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை ஆகியவற்றை நிறுவினார். இவர் திருவருட்பா, சிவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். இவர் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி 1874ஆம் ஆண்டு மறைந்தார்.
நூற்குறிப்பு: திரு கூட்டல் அருள் கூட்டல் பா, திருவருட்பா. இப்பாடல் திருவருட்பா என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். 6 தொகுதிகளை கொண்டது. இவர் அருளிய பாடல்கள் அருட்கருணை நிறைந்தவை. இறைவன் திருவடிகளை பெறுவதற்காக பாடிய பாடலாகும்.